Sri Amman impon works Amman ஜோதிட ஆராய்ச்சி நிலையம், ஈரோடு. அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். நண்பர்களே, இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி டெலிவரி செய்ய போகிற கருங்காலி மாலை, சிகப்பு சந்தன மாலை, ஒரு மூன் ஸ்டோன் மாலை, இன்னொன்று வந்து முத்து மாலை. இது நாலும் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் டெலிவரி பண்ண போகிறோம். அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ஒரு வீடியோ உங்களுடைய பார்வைக்காக. நம்ம ஃபஸ்ட்டு நம்ம பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா ஒன்பது எம்எம் உள்ள கருங்காலி மாலைங்க. இது வந்து நூற்றி எட்டு மணி முழுசாக இருக்கும், ஒம்பது எம்எம் உள்ளது. இது வந்து அருந்து போகாத மாதிரியான ஒரு ஒயரில் தான் நம்ம கோர்த்துருக்குறோம். இது வெள்ளியோ அல்லது ஐம்பொன்னோ எதுவுமே கோர்க்கல. இது அப்படியே அருந்து போகாத மாதிரி ஒரு ஒயரில் தான் நம்ம கோர்த்துருக்குறோம். இது வந்து பார்த்திங்கன்னா வெள்ளி ஐம்பொன்னெலாம் போட்டால் காஸ்ட்லி வருது இல்லைங்களா? அதுக்கு வந்து நிறைய நிறையா இது மாதிரி வாங்கியிருக்காங்க நம்மக்கிட்ட. அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா டாலர் வந்து திருப்பதி ஏழுமலையான் வெங்கடாஜலபதி பார்த்தீங்களா, எவ்வளோ லட்சணமாக இருக்குது பார்த்தீங்களா இந்த ஏழுமலையானுடைய டாலர். ஸோ இந்த டாலர் தான் வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு வந்து வாங்கியிருக்காங்களா. பெரிய மாலை, நல்லா ஹைட்டாக இருப்பாங்க போல இருக்குது. ஒம்பது எம்எம் வேணும், நல்லா ஹைட்டாக வேணும்னு கேட்டிருக்காங்க. ரெண்டாவதாக நீங்கள் பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா சிகப்பு சந்தன மாலை, செஞ்சந்தனம் சொல்கிறீங்களா, அந்த சிகப்பு சந்தன மாலை. இது வந்து மடிகண்ணியில் போட்டிருக்கு, வெள்ளியில் போட்டிருக்கு. பார்த்தீங்கன்னா எவ்வளோ பின்னல் வந்து எவ்வளோ லட்சணமாக இருக்கும் அப்படிங்கிறது உங்களுக்கு பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். இது வந்து அறுபத்தி மூணு மணிங்க, எட்டு எம்எம்ல அறுபத்தி மூணு மணி வச்சு நம்ம வந்து இந்த மாதிரி கோர்த்தோம் அப்படின்னா ஈஸியாக நம்ம தலையோடு போட்டு கழட்டிக்கலாம். சரிங்களா? சிகப்பு சந்தன மாலை அப்படிங்கிறது. இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா சிகாமணி வந்து பாருங்கள் பத்து எம்எம் உள்ள சிகப்பு சந்தனம். அதாவது மாலை வந்து எட்டு எம்எம், இதுக்கு சிகாமணி எட்டு எம்எம்ங்க, இந்த சாரி பத்து எம்எம்மு. அதுக்கு கோபுர வடிவில் வந்து பார்த்திங்கன்னா இந்த மேலே ஒரு கோபுர வடிவத்தில் அந்த மாதிரி நாங்கள் டிசைன் பண்ணி போட்டிருக்கிறோம். ஓகேங்களா? ஸோ அந்த மாதிரி. ரெண்டாவது வந்து இது வந்து பார்த்திங்கன்னா மூன் ஸ்டோன் அப்படிங்கிற ஒரு மாலை இந்த மாதிரி தான் இருக்குது. ரெகுலராக வந்து இது வந்து பார்த்திங்கன்னா ஆக்சுவலாக ஏற்கனவே எங்கிட்ட வாங்கின கஸ்டமர் அவங்க ரெக்கமெண்ட் பண்ணது மூலமாக எங்களுக்கு ரெண்டு ஆர்டர் வந்து வந்திருக்கு. ஸோ thanks God. அந்த நண்பருக்கும் அந்த வாடிக்கையாளருக்கும் எங்களுடைய மனப்பூர்வமான நன்றி தெரிவிச்சுக்கிறோம். நிறைய நண்பர்கள், உதவி மனப்பான்மை உள்ள நிறைய நண்பர்கள், நல்ல நண்பர்கள், அன்பர்கள் நம்ம வீடியோவை அனுப்பி இது பாருங்கள், இந்த நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி அவங்களே சொல்லி கேட்குறாங்க. சார், என்னுடைய நண்பர் வந்து ரெக்கமெண்ட் பண்ணாருங்க, நீங்கள் நல்லா செஞ்சு கொடுத்துருக்கீங்க, அவங்க பார்த்தேன், எனக்கு அதே மாதிரி செஞ்சு கொடுங்க அப்படின்னு கேட்டு வாங்குறாங்க. அதுக்கு உண்மையிலேயே நான் நன்றி கடன்பட்டிருக்கேன். நம்மளை தொடர்ந்து ஆதரவு கொடுத்துட்டு வர உங்களுடைய அனைவருக்கும் எங்களுடைய மணி மனப்பூர்வமான நன்றிகளும் வணக்கங்களும் வாழ்த்துக்களும். வாழ்க வளத்துடன், மேலும் புகழுடன். நன்றி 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 நண்பர்களே.